பிளான்ஸ் இருக்குது சார்.
ஆ
5 அடியிலேருந்து 10 அடி வரைக்குமே
ஆமாம்.
செடிகள் வந்து நம்மளுக்கு வந்து
459 17 செடி 27 வருஷம்.
ஓகே. கண்டிப்பாக
ஆமாம், கேட்டு வளர்த்துருப்போம்னா போதுங்கிற கண்டிஷனில் அப்படியே ஒரு 2 சுற்றி சுற்றிட்டு போயிட்டு ரிட்டையர்ட் பர்சனுக்குலாம் ரொம்ப
காலைல வாக்கிங் வந்தோமா, விவசாயத்தை பார்த்தோமா, சுற்றணுமா, சின்ன சின்ன வேலைகளை கண்டிப்பாக
கம்ப்யூட்டர் ஹெவி ஃப்ளட்டு வந்ததுனால ஒரு கொஞ்சம் செடி சேதாரமானது. அது அதுக்கப்புறம் ரீப்ளேஸ்மெண்ட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக அவங்களே எல்லாம் பண்ணி.
என்னைக்கு நாளும் வந்து நம்ம கொடுத்துக்கலாம்.
ஆமாம், இப்போ ஃப்ளக்சுவேஷனாக இப்போ கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை 700 ரூவாய்க்கு போடுற மூட்டை கிழங்கெல்லாம் போட்டோம்னா கொடுக்குற மாதிரி இந்த ஃபெர்டிலைசர்லாம் பண்ணனோம்னா ஒரு எந்த நோய் தாக்கலும் இல்லை.
ம்.
தலைமுறைக்கு எவ்வளோ நாளைக்கு வேணாலும் அவங்க வந்ததுக்கப்புறம் செட்டில் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு.
அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரதம் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய விவசாயிகளை மீட் பண்ணி அவங்கள்ட்ட விவசாயத்தினுடைய அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அதில் இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிலம்பூர் தேக்கு சாகுபடி செஞ்சுருக்காங்க. நிலம்பூர் தேக்கு, தென்னை, அது இல்லாமல் கயோ மகோகனி கிட்டத்தட்ட ஒரு 3 ரகங்கள் சாகுபடி செஞ்சுருக்காங்க. அந்த விவசாயிகிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை நம்மளுடைய விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்திக்குவோம் சார்.
நான் வந்து retired government employee.
Very good sir.
ஆமாம், ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு இங்கே கொஞ்சம் இடம் வாங்கி செட்டில் பண்ணலான்ட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் பக்கத்தில் ஒருத்தர் அங்கே போட்டிருந்த இதை பார்த்துட்டு நம்மளால் நான் லேபர் ப்ராப்ளம் மெயின்டைன் பண்ண முடியல. இங்கே லேபர் கிடைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கிறதுனால, அதனால் நம்ம ஒரு மரத்தை நட்டுட்டுலாம் நம்மளால், ஏன்னா நமக்கும் அப்போ நியர்லி இப்போ 70 இயர்ஸ் ஆகிடுது.
ஓகே. ம்.
அதனால் ஒரு மரத்தை நட்டுட்டோம்னா நம்ம அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால கேள்விப்பட்டு காண்டாக்ட் பண்ணேன்.
ம்.
அவங்க நல்ல முறையில் எல்லா ஆரம்பத்துலேருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணினாங்க. செடி கொடுத்தாங்க. ஒரு 1 இயர் வரைக்கும் வாரண்டி மாதிரி கொடுத்தாங்க. எல்லாம் எந்த இதாக இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு இதில் இப்போ கொடுத்தாங்க. அவங்களே கம்ப்ளீட்டாக குழி எடுத்து பண்ணுறதுக்கு அளவுக்கு ஆள் ஹெல்ப்பும் அவங்களே எல்லாம் கான்டாக்ட்லாம் கொடுத்தாங்க. அது நல்லபடியாக பண்ணணும். அதுக்கப்புறமும் இப்போ ஃப்ரீக்வெண்ட்டு விசிட்டில் அவர் ஜிஎம் வந்து பார்க்குறாரு. எல்லாமே எல்லா விதத்துலையும் நல்லா இருக்குது. அவங்க சொல்கிறபடி கொஞ்சம் பண்ணணும்னா ஓரளவுக்கு நல்ல க்ரோத்தெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதில் ஒன்றும் ஒரு இது இல்லை.
இப்போ நீங்கள் எவ்வளோ செடி டோட்டலாக வாங்கி போட்டிருக்கிறீங்க சார்?
இப்போ வந்து இது வந்து 459 மரம் வாங்கினோம் சார். இது தேக்கு மாத்திரம், நிலம்பூர் தேக்கு.
தேக்கு, நிலம்பூர் தேக்கு.
இது நிலம்பூர் தேக்கு 459 17 செடி 27 வருஷம்
ம். ஓகே.
8 அடி கேப்பில் நட்டுருக்குறோம்.
ம்.
லாஸ்ட் இயர் கம்ப்ளீட்டாக ஹெவி ஃப்ளட்டு வந்ததுனால ஒரு கொஞ்சம் செடி சேதாரமானது. அதுக்கப்புறம் ரீப்ளேஸ்மெண்ட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக அவங்களே எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
இப்போ இந்த ஒரு சில செடிகள் சின்ன செடியாக இருக்கிறதெல்லாம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணது தான்.
சின்ன செடியெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் இப்போ கொடுத்தது சார். அது
இப்போ இது நடவு பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது சார்?
இது வந்து போன 12/9/24 நட்டது sir.
Okay sir.
Almost 8 months இது கம்ப்ளீட் ஆச்சு. ஆனால் 8 மந்த்ஸில் அந்த குரோத் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்லாமே இருக்குது.
கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
நல்ல ஸ்டெம்மும் நல்லா இருக்குது.
ஒவ்வொரு லீஃபும் நல்லா பெரிய பெரிய இலைகளாக இருக்குது.
நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்குது. அவங்க கொடுக்குற மாதிரி அந்த ஃபெர்டிலைசர்லாம் பண்ணனோம்னா ஒரு எந்த நோய் தாக்குதலும் இல்லை.
ஆ. ம் ம்.
ஏதாவது இது இருந்தாலும் உடனே கேட்டோம்னாலும் உடனே அவங்க அட்வைஸ் பண்ணிடுறாங்க.
இந்த சின்ன செடியெல்லாம் இருக்க ஃபுல்லாகவே வந்து ஃப்ளட்டில் டேமேஜ் ஆனது தான். மழை பெஞ்சு.
ஃப்ளட்டில் தான் போனது. மற்றபடி ஒன்றும் செடி டேமேஜின்னு வேறு விதத்தில் ஒன்றும் செடி நமக்கு டேமேஜ் ஆகலை.
ஓகே. சரி சரி.
ஃப்ளட்டு ஒரு 1 வீக்கு கம்ப்ளீட்டாக நின்றுடுச்சு தண்ணி. எங்கள் தோட்டத்தில் வடிக்க முடியாமல் போனதுனால நம்ம தண்ணி என்ன ஆயிடுச்சுன்னா கம்ப்ளீட்டாக செடி கொஞ்சம் அது இப்போ சிறுஞ்செடியாக தான் இருந்தது.
ஓகே. ம் ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ சின்ன செடியாக இருந்ததுனால அது கொஞ்சம் சேதாரம் ஆகி போச்சு.
அது சேதாரமாயிடுச்சு.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து அதனால் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா க்ரோத்து நல்லா.
அதுக்கு எதுவும் சார்ஜஸ் அந்த மாதிரி எதுவும் வாங்கினாங்களா சார்?
அதெல்லாம் ஒரு இல்லை சார், அதெல்லாம் ஒரு பைசா கூட அவங்க வாங்கலை, ஒரு பைசா கூட கேட்கல.
ரீப்ளேஸ்மெண்ட் சார்ஜஸ் அந்த மாதிரி ஃப்ரீயாகவே மாற்றி கொடுத்துட்டேன்.
எத்தனை ஃப்ரீயாக இப்போ 100 செடின்னா ஒரு 10 செடி சேர்த்தியே கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இது ப்ராப்ளம் இல்லை.
சரி சரி. ம். இந்த தேக்கு 450 இல்லாமல் வேறு என்னென்ன போட்டிருக்கீங்க சார்?
மகாகனி ஒரு 250 செடி இருக்குது.
சரி சரி.
அது வந்து தென்னை மரத்துக்கு நடுவில் ஊடாலே பயிர் பண்ணிட்டேன்.
அலோவ் பண்ணி.
நமக்கு தென்னை மரம் ஏற்கனவே இருக்கிற தோட்டத்துலேயே ஊடாலே பயிர் பண்ணிட்டதுனால நமக்கு அது ஒரு பெரிய இதாக மறுபடியும் ஒரு ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டு பெருசாக ஒன்றும் கிடையாது.
ஓகே. சரி சரி. அது பெரிய பிரச்சனை. ம்
அதில்
ம் ம் ம். தண்ணி ஃபுல்லாகவே ட்ரிப்பில் தான் விட்றீங்க சார்?
தண்ணி கம்ப்ளீட் ஆகும் சார். ட்ரிப்பு தான், ட்ரிப் சிஸ்டம் தான் விட்டுட்ருக்கேன்.
ம் ம். 8 மாதம் நியரஸ்ட்டு நம்மளுக்கு ஆவரேஜாக ஒரு 5 ஃபீட்லேருந்து 8-10 ஃபீட் வரைக்குமே பிளான்ஸ் இருக்குது சார்.
ஆ
5 அடியிலேருந்து 10 அடி வரைக்குமே
ஆமாம்.
செடிகள் வந்து நம்மளுக்கு வந்து டெவலப் ஆகிருக்குது.
இல்லை, நல்லா ஃபஸ்ட்டு இனிஷியலாக வச்சதெல்லாம் அந்த ஃப்ளட்டு இல்லாமல் இருந்திருந்ததுன்னா எல்லாமே ஏறத்தாழ இந்த அளவுக்கு இருந்திருக்கும்.
ஹைட் இருந்திருக்கும் சார்.
ஆமாம்.
இப்போ மெயின் வந்து நம்மளுக்கு வந்து நீங்கள் இந்த டிம்பருக்கு மாறினதுக்கு காரணம் வந்து வேலையாள் பிரச்சனை தான்.
லேபர் ப்ராப்ளம் தான் சார் மெயின்.
வேறு நம்மளை தண்ணி பிரச்சனைலாம் இல்லை.
ஆமாம்.
தண்ணி பிரச்சனைலாம் எதுவுமே இல்லை.
தண்ணி பிரச்சனை ஒன்றும் பெருசாக இல்லை.
இல்லை.
தண்ணி ட்ரை இருந்தது.
இதுக்கு முன்னாடி வேறு என்ன விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தீங்க சார்?
இதுக்கு முன்னாடி இதில் கிழங்கு, மக்காச்சோளம் இதெல்லாம் போட்டுட்ருந்தேன்.
ம்.
அது லேபர் ஓரியன்டாக இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் பெருசாக பெரிய கெயின் அதில் வரல.
கெயின் இல்லை.
ரெண்டாவது நம்மளால் முடியல, அது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓகே. கஷ்டம்.
ஒவ்வொரு இதுக்கும் நம்ம இந்த ஏரியா பூராமே எல்லாம் பூரா இந்த 100 நாள் அது இதுன்னு போயிடுறாங்க.
ஆதரவு கண்டிப்பாக.
அதனால் ஆள் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம் ம்
கிடைச்சாலும் ஒரு நாளைக்கு 700 ரூவா 800 ரூவா கொடுத்து மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு.
ம் ம் ம்.
இது வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ மாதிரி நமக்கு ஆகிடுது. ஒன்ஸ்
கண்டிப்பாக. இன்றைக்குள்ள சூழ்நிலை ஒரு வருஷத்துக்கு ஒரு 1 லட்சம் விவசாயத்தில் எடுக்கிறதுங்கிறதே பெரிய விஷயமா இருக்குது.
ஒரு வருஷங்கிறது நான் சொல்கிறது ஒரு இது வந்து 80 சென்ட்டு தான். அது ஒரு ஏக்கருக்கு உள்ளார அவ்வளோ எடுக்கிறதுங்கிறது பெரிய ஒரு
80 சென்ட் இருக்க 1 லட்சம் மற்ற விவசாயத்தில் எடுக்கிறதுங்கிறது முடியாத ஒரு காரியம்.
கண்டிப்பாக முடியாத காரியம், முடியாத காரியம்.
ரெண்டாவது இப்போ நம்மளால் போய் மார்க்கெட்டிங் பண்ணுறதுங்கிறது வேறு வச்சுட்டோன்னா அது ஒரு பெரிய ரிஸ்க்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது மரங்கள்ங்கிறது நம்ம வியாபாரியை பொறுத்து நம்ம என்னைக்குனாலும் வந்து நம்ம கொடுத்துக்கலாம்.
ஆமாம், இப்போ ஃப்ளக்சுவேஷனாக இப்போ கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை 700 ரூவாய்க்கு போடுற மூட்டை கிழங்கெல்லாம் போட்டோம்னா 400 ரூவாய்க்கு 450 ரூபாய்க்கெல்லாம் வந்துருச்சு.
போட்டோம்னா
அன்றைக்கெல்லாம் கூட்டி கழித்து
ம் ம் இப்படி வந்துடலாம் சார். ஆ
நமக்கு ஒன்றுமே அதில் நெல் தான் வருது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம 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 செஞ்ச கூலிக்கு கூட ஒன்றும் அதில் ஆ ஆமாம் ஆமாம்.
அதான் இன்றைக்கி இப்போ ஒரு ஃபார்மர் அதான் சொன்னாங்க, 34,000 செலவு பண்ணியிருந்தாங்களாம். கிட்டத்தட்ட 28,000 தான் வந்து மொத்தம் வருமானமே வந்துச்சு.
ஆ ம் ம் ம்
மொத்தமே 28,000 தான் வந்துச்சு, 6,000 நஷ்டம். அதுக்கு வீட்லையா பேசாமல் இருந்திருக்கலாம்.
ஆமாம். இப்போ விவசாயம் பண்ணாமல் இருந்தால் லாபம், விவசாயம் பண்ணனா நஷ்டங்கிற கண்டிஷனில் தான் இப்போ இந்த ஏரியாவில் எல்லாமே இங்கே பார்த்தீங்கனாலும் எல்லாமே மரம் இதுங்க அந்த எல்லாம் கன்வர்ஷன் மாதிரி மாறிட்டாங்க.
லாபம் விவசாயமா நஷ்டம். கண்டிப்பாக கண்டிப்பாக. இது நமக்கு ஏற்ற மாதிரி எப்போனாலும் நம்ம விற்பனை பண்ணிக்கலாம். 10 வருஷம்னா 11 வருஷத்தில் விற்றுக்கலாம்.
பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இல்லைனாலும் நம்ம தலைமுறைக்கு எவ்வளோ நாளைக்கு வேணாலும் அவங்க வந்ததுக்கப்புறம் செட்டில் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்ல ஒரு இது தானே.
கண்டிப்பாக. விவசாயம் பண்ணாமல் சும்மா கிடக்கல நம்ம நிலம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துடும்.
இல்லை பண்ணலை. ரெண்டாவது பெரிய இதில் நம்ம ஒர்க்கு நமக்கு பெரிய இது செலவு இல்லை.
கண்டிப்பாக
ஒன்ஸு வைக்கிற இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டு தானே இதில்.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக தான் மெயின்டெனன்ஸ். தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தால் போதும், அவ்வளோதான். வேறு என்ன இருக்கும்?
கண்டிப்பாக.
தண்ணி குப்பை ஏதாவது ஒரு உரங்கிற அப்படி லைட்டாக வச்சுக்கிட்டு இருந்தால் போதும்.
மொதல் ஒரு வருஷம் மட்டும் மெயின்டைன் பண்ணி விட்டாலே போதுமானது.
மற்றபடி நோய் நொடி இல்லாமல் இருக்குது.
ம்
அவங்க சொல்கிறபடி நீங்கள் சொல்கிறபடி செஞ்சோம்னா ஓரளவுக்கு வருதுன்னு நம்பிக்கை இருக்குது.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை.
கிட்டத்தட்ட அந்த ஏரியாவில் மட்டுமே ஒரு 2000 விவசாயிகளுக்கு மேலே இருக்கிறாங்க சார்.
ஆ
அப்படியே நம்ம பெரிய பெரிய மாடல் ஃபார்ம் எல்லாமே டெவலப் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம்.
அதனால் நல்லா டெவலப் பண்ணுங்கள்.
இல்லை, இப்போ அதனால தான் அதை நான் உங்களை நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இப்போ அடுத்து நான் கொஞ்சம் பாருங்க உங்கள்கிட்ட தான் தென்னை வாங்கியிருக்கிறேன்.
நிறுவனத்தில் வாங்கியிருக்கேன். ஓகே.
ஆமாம், அதை உங்கள் ஆமாம் அப்படி இது இது இன்னும் ஒரு வயல் தான் இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ஆஹா ஆ.
அதுவும் ஏற்கனவே தென்னை வச்சாச்சு. இப்போ மகாகனி வச்சுருக்கிறேன்.
சரி சரி. ம் ம்
இப்போ இதுலேயும் அடுத்தது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வளரட்டும்னு சொல்லிட்டு இந்த வெயில் சீசனில் வைக்கிறதுக்கு பயந்துட்டு இது முடிஞ்சதும் அதுலேயும் ஏதாவது மகாகனியோ அதில் வேறு ஏதாவது ஊடூர் பயிராக நட்டு விட்டோம்னா அந்த ஒரு வயலை மட்டும் நம்ம அடுத்த வருஷம் கன்வர்ஷன் பண்ணிக்கலாம்.
ம் ம். சரி சரி.
ஏன்னா ஆல் ஆஃப் சடன் எல்லாத்தையும் மாற்றுறதுங்கிறது வாட்டர் ப்ராப்ளம் ஏதாவது வருமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்கும்.
கண்டிப்பாக
அது அடுத்த வருஷம் அதையும் மாற்றி விட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம எங்கேயாவது வெளியே இருந்துட்டு கூட நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். தண்ணி தண்ணி எடுத்து விட்டால் போதும், டேப்பு திருப்புனா போதும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், கேட்டு வேலை திருப்புனா போதுங்கிற கண்டிஷனில் அப்படியே ஒரு ரெண்டு சுற்றி சுற்றிட்டு போயிட்டு நம்ம ரிட்டையர்ட் பர்சனுக்குலாம் ரொம்ப வசதியாக போச்சு.
காலைல வாக்கிங் வந்தோமா, விவசாயத்தை பார்த்தோமா, சுற்றினோமா, சின்ன சின்ன வேலைகளை. கண்டிப்பாக. இலை எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி இவ்வளோ பெரிய பெரிய இலையாக வரும்னு சொல்லுவோம் சார்.
ஆமாம், அது சொன்னாங்க. முதல்ல நம்ம பண்ணுவோம் அந்த யானை காது மாதிரி நல்லா பெருசாக இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ, பெரிய பெரிய இலையில வரும்.
இல்லை, இப்போ பார்க்குறவங்க நிறைய என்கொயரி பண்ணுறாங்க.
ம். எங்கே வாங்கி வச்சது?
இது எங்கே வாங்கி வச்சது சார், நல்லா இருக்குது செடி நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் இருக்குது.
ம் ம்
அதெல்லாம் ஒன்றும் அது அந்த இதெல்லாம் பாருங்கள், நல்ல க்ரோத்து.
ம். ஆ, நல்ல குரோத், நல்லா ஆக்டிவ் குரோத்.
அதெல்லாம் பாருங்கள். அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம
எடுக்க முடியாது, கை வச்செல்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு 15 அடி வரைக்கும் எடுங்க சார்.
ஆமாம் கட்டிங் ஆ
15 அடிக்கு மேலே வர்றதை அப்படியே விட்டுருங்க, கிளையை விட்டுருங்க.
கிளை விட்டுறலாம். ஆஹா, இது அவ்வளோதான்.
15 அடி வரைக்கும் மட்டும் கிளைய வருங்கிறது.
இனிமேல் இன்னும் கொஞ்சம் ஒரு சேரு ஏதாவது ஸ்டூல் போட்டு ஏதாவது பண்ணிக்கலாம்.
<laughs> கண்டிப்பாக.
ஓரளவுக்கு பண்ணிக்க வேண்டியதுதான். ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
அதனால் இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து விவசாயிகளுக்கு டெவலப் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். அதனால் பார்க்கக்கூடிய விவசாயிகள் நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்கள் தோட்டத்தை வந்து பார்வையிட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை கொடுத்து உங்கள் நிலங்களை வந்து உங்கள் மண்ணுக்கு என்ன பயிர்கள் சாகுபடி செஞ்சால் நல்லா வருமோ அதை ரெக்கமெண்ட் பண்ணுறக்காக நம்ம பசுமை பாரத நிறுவனம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஸ்டாஃப் இருக்காங்க. தேவைப்படக்கூடிய விவசாயிகள் தொடர்பு கொள்ளுங்கள், அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை தர ரெடியாக இருக்கிறோம்.
நம்ம கொஞ்சம் இப்போ வயசானவங்க, ரிட்டையர்டு பர்சன்ஸு, இவங்க மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் தாராளமாக இதில் இறங்கலாம். ஒன்றுமே இதில் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க கம்பெனியில்.
கண்டிப்பாக
எந்த பயிர் கேட்டாலும் இருக்குது, அவங்கக்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. நானும் இன்னும் கொஞ்சம் எல்லாம் வேறு செடியெல்லாம் கூடு பயிரெல்லாம் கொஞ்சம் கேட்டிருக்கிறேன். அது வந்துரும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் என்ன இப்போ தான் நான் இப்போ ஆரம்பித்து ஒரு 8 மாதம் தான் ஆச்சு.
8 மாதம் தான் ஆகுது.
8 மாதத்தில் நல்ல முழு திருப்தியாக இருக்குது. அதில் ஒன்றும் குறையில்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லாமே ஸ்டாஃப் எல்லாமே கோஆப்ரேட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
கேட்டால் ஃபோனு எல்லாம் ஃபோன்லேயே கூட ஆன்சரும் பண்ணுறாங்க. ஃப்ரீக்வெண்ட் விசிட் பண்ணுறாங்க. அங்கே எங்கேயா பக்கத்தில் தோட்டத்துக்கு வந்தால் கூட நம்ம காட்டை வந்து பார்த்துட்டு போகிறாங்க, பண்ணுறாங்க.
ம் நம்ம தோட்டம்.
நல்லபடியாக தான் பண்ணிட்டு வணக்கம்.
சரி, ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.